இந்த உலகத்துல மனுஷங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் நாய்கள். மனுஷங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் முதல்ல வந்து மனுஷங்களுக்காக நிற்கக்கூடிய உயிரினமும் நாய்கள் தான். அப்படிப்பட்ட நாய்கள் இனத்துல பலவிதமான நாய்கள் இருக்கு. அதுல பலரையும் ரொம்பவே அச்சப்படுத்தக்கூடிய ஒரு நாய் இனம் தான் பிட்புல் டெரியர். சிலர் இதை ஆபத்தான நாயின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிட்புலை பத்தின பல மோசமான கதைகளும் இந்த நாய்கள் மனுஷங்களை தாக்கின வீடியோக்களையும் நீங்க பார்த்துருக்கலாம். இதனாலே இந்த நாய்கள் மேல பலருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. இந்த நாய்கள் உண்மையிலேயே மோசமான நாய்களா இல்லையான்றதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நாய்கள் தாக்கும் போது ரொம்பவே மூர்க்கமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த நாய்களை உருவாக்குனதே அதுக்காக தான். இந்த பிட்புல் டெரியர் இனம் வந்து இங்கிலாந்துல 19ஆம் நூற்றாண்டுல தான் உருவாக்கப்பட்டது. எதுக்காக இந்த நாய் இனத்தை கலப்பு மூலயமா இந்த மாதிரி ரொம்பவே மூர்க்கமா உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்துல புல் பைட்டிங்ன்ற ஒரு கொடூரமான ஒரு விளையாட்டுக்காக தான் இந்த நாய்களே அவங்க உருவாக்கியிருக்காங்க. அந்த விளையாட்டுல ஜெயிக்கணும்னா ரொம்பவே மூர்க்கமான உடலும் விளையாட்டுல ஜெயிக்கிற வரைக்குமே முடிவில்லாத ஒரு பொறுமையும் வேணும். மூர்க்க குணம், பொறுமை குணம் இது ரெண்டையுமே சேர்ந்த நாய்களோட கலப்பு மூலயமா உருவாக்கப்பட்டது தான் இந்த பிட்புல் நாய்களே. இந்த நாயினம் இங்கிலாந்துல தோன்றி எப்படி யூரோப்பியன்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு போனாங்களோ அதே மாதிரி இந்த நாய்களையும் அவங்க கொண்டு போனாங்க. அமெரிக்காவுக்கு கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலம், அதுக்கப்புறமா வீட்டை பாதுகாக்கிறதுக்காக இந்த பிட்புல் இனம் அமெரிக்கன் பிட்புல்னு ஒரு தனி இனமா உருவாக்கப்பட்டுச்சு. என்னதான் இந்த பிட்புல்லோட வேலைகள் மாறினாலும் இதோட திறன் மட்டும் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. இது புல் பைட்டிங்ன்ற அந்த கொடூரமான விளையாட்டுக்காக உருவாக்கப்பட்டதுனாலேயே இதோட தசைகள் ரொம்பவே வலுவானதா இருக்கும். ஒரு சில நாய் இனங்கள் மாதிரி ரொம்பவே நீளமான முடி இல்லாம இந்த பிட்புலோட உடல்ல சின்ன சின்ன முடிகள் தான் காணப்படும். முடிகள் குட்டி குட்டியா இருக்கிறதுனாலேயே இந்த பிட்புலை பாத்துக்கிறது ரொம்பவே ஈஸியா தான் இருக்கும். அதோட ஆபத்து வர நேரத்துல பிட்புல் ரொம்பவே அதிவேகமா இருக்கும். இந்த நாய்களோட தசை அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட உடல் எடையும் காணப்படுது. சராசரி ஒரு பிட்புல் 14ல இருந்து 30 கிலோ வரைக்கும் எடை கொண்டதா இருக்கும். 30 கிலோ எடை இருக்கக்கூடிய ஒரு நாய் ரொம்பவே ஆக்ரோஷமா வேகமா ஒரு திருடனை பார்த்து ஓடி வந்து அந்த திருடனுக்கு அந்த நேரத்துல எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆத்தாட்ட மனுஷன் இருந்து காப்பாத்துன்னு கேட்டேன், ஆனா நாயிட்ட இருந்து காப்பாத்துன்னு கேட்கலையே. வருது.
இந்த மாதிரியான உடலமைப்பு கொண்டு இருக்கிறதுனாலேயே இந்த நாய் வந்து அவ்வளோ சீக்கிரம் சோர்வடையாது. ஒருவேளை இந்த நாய் கூட விளையாடாம இந்த நாய் அப்படியே சோர்வடைகிற மாதிரி ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட உடலமைப்புக்கே கொஞ்சம் ஆபத்து தான். இதனாலேயே இந்த நாய்க்கு உடற்பயிற்சின்றது ரொம்பவே அவசியம். இந்த பிட்புல் உருவாக்கப்பட்டது அந்த விளையாட்டுல ஜெயிக்கணுன்ற காரணத்துக்காக தான். இதுக்காக உருவாக்கப்பட்டதுனால இந்த பிட்புல் வந்து உரிமையாளருக்காக எதை வேணா செய்யும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வருதுன்னா இந்த பிட்புல் யோசிக்கவே யோசிக்காது. எதிர்க்க யார் இருந்தாலும் சரி இந்த பிட்புல் கண்டிப்பா சண்டைக்கு போகும்.
காளிசா!
இந்த பிட்புல் ரொம்பவே ஆக்ரோஷமாக இருக்கிறதுனாலேயே இது குட்டிலேருந்து வளர்க்கும் போதே இந்த பிட்புலை வந்து ஒரு சில மனுஷங்களோட பழகுற மாதிரி தான் வளர்க்கவே செய்யணும். புதுசாக கேட்கக்கூடிய மனுஷங்களோட சத்தம் வேறு சில சத்தங்கள்லாம் இந்த பிட்புலுக்கு சின்ன வயசுலேருந்தே கேட்க தொடங்குனுச்சுன்னா இது ரொம்பவே மூர்க்கமாலாம் இருக்காது. அந்த மாதிரி சத்தங்களும் பிற மனுஷங்களோட பழகாதனால தான் இந்த பிட்புல்கள் வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக மாறவே செய்யுது. தன்னோட உரிமையாளர்களை தவிர்த்து பிற எந்த மனிதர்களோடயுமே பழகாதனால தான் இந்த பிட்புல்கள் வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக மாறுது.
இது இந்த நாய் இனத்துக்கு மட்டும் பொருந்தாது, பிற எல்லா நாய்களுக்குமே இதே பிரச்சனை தான் இருக்குது. அதனாலே எந்த ஒரு நாய் இனமாக இருந்தாலும் சரி, அது சின்ன வயசுலேருந்தே வளரும் போதே ஒரு சில மனிதர்களோட பழக விடணும். குட்டிலேருந்தே ஒரு நாய் இனம் அந்த மாதிரி வளர தொடங்குச்சுன்னா பெரும்பாலான மனிதர்களை அந்த நாய் இனங்கள் தாக்கவே செய்யாது. அப்படி வளரக்கூடிய நாய் வந்து அதோட குட்டிக்கும் அதை டீச் பண்ணும். இதனால அந்த பிளட் லைனில் வரக்கூடிய நாய் இனங்கள் வந்து பெரும்பாலும் மனுஷங்களை தாக்காது.
அன்னைக்கு சத்தியம் செஞ்சேன், அது பிரகாரம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கேன். அதனால தான் ஊர் என்ன பெரிய மனுஷனா மதிச்சுக்கிட்டு இருக்கு.
இந்த நாய் இனங்கள் அந்த அளவுக்கு மூர்க்கமாக ஆகுறதுக்கு காரணமே இந்த நாய் இனங்கள் தனிமையில் வாழ்றதுனால தான். ஒருவேளை நீங்கள் ஏதாவது நாய் வளர்க்குறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த நாயை தனிமையில் விடாதீங்க. ஒரு நாளில் கொஞ்ச நேரமாக தான் அந்த நாய் கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வாக்கிங் கூட்டிகிட்டு போங்க. அதுவும் குறிப்பாக அந்த நாயை ரொம்பவே கேர்ஃபுல்லாக கூட்டிகிட்டு போங்க. அந்த நாய் என்ன பண்ணாலும் அதுக்கு உரிமையாளர் தான் பொறுப்பு. பெரும்பாலும் பிட்புல்கள் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்கிறது காரணமே அதோட உரிமையாளர்கள் அதை ஒழுங்காக வளர்க்காதனால தான். இந்த நாயோட குணமே சண்டை போடுறதுக்காக உருவாக்கப்பட்டதுனால தான் இந்த நாய்கள் இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்குது. உரிமையாளர்கள் ஒழுங்காக இந்த நாயை வளர்த்து அதை பராமரிச்சாங்கன்னா இந்த நாய்கள் மேலே இந்த மாதிரியான ஒரு குறைகள்லாம் வந்திருக்காது. தவறான வழிகாட்டல்னால இந்த நாய்கள் வளர்க்கப்பட்டதுனாலேயே ஒரு சில மனிதர்களை இந்த நாய்கள் தாக்கியிருக்கு. இதனாலேயே சில நாடுகளில் பிட்புல் நாயை வளர்க்கக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு சில நாடுகளில் வந்து இந்த நாயை வந்து நாய் சண்டைகளுக்காக பயன்படுத்துறாங்க. இந்த நாய்களோட குணமே சண்டை போடுறதுனாலேயே இந்த நாய்களை வந்து பல இடங்களில் சண்டைக்காக பயன்படுத்துறாங்க. இதனாலேயும் ஒரு சில நாடுகளில் இந்த நாய்களை தடை பண்ணி வச்சிருக்காங்க. அதோட இந்த பிட்புல் நாய்கள் வந்து மனுஷங்களை தாக்கக்கூடிய பல வீடியோக்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஃபுல்லாகவே இருக்கு. இதனாலே பலர் வந்து இந்த நாயை பார்த்தாலே பயப்படுறாங்க. இந்த நாய்க்கு இந்த மாதிரி கெட்ட பேர் வர்றதுக்கு காரணம் சோசியல் மீடியாவும் கூட தான். ஆனால் உண்மையிலே எல்லா நாய்களுமே ரொம்பவே நல்லது தான். மனுஷங்களுக்காக தான் அந்த நாய்கள் காட்டுக்குள்ளேருந்து வந்துச்சு. இப்போ மனுஷங்கனால தான் அந்த நாய்கள் இந்த மாதிரி இருக்கு. மனுஷங்கனால தான் இந்த நாய்கள் இந்த மாதிரியான கெட்ட பேரையும் வாங்கிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு நாய் இனமாக இருந்தாலும் சரி, அதை ஒழுங்காக முறையாக வளர்த்தாங்கன்னா அந்த நாய் கண்டிப்பாக அமைதியாக எல்லா மனுஷங்களுமே பாதுகாக்க தான் செய்யும். பிட்புல் நாய் இனம் வந்து உண்மையிலே ரொம்பவே மோசமான நாய்கள்லாம் கிடையாது. அது மனுஷங்கனால தான் இந்த மாதிரி ரொம்பவே மூர்க்கமாக இருக்குது. அதை ஒழுங்காக வளர்த்தாங்கன்னா அதுவும் ரொம்பவே அன்பான நாயாக தான் இருக்கும். பிட்புல் மட்டும் இல்லை, பிற எல்லா நாய்களுக்குமே அதே தான். அது குட்டியில் இருக்கும்போது அதை எப்படி வளர்க்குறாங்களோ அது பெருசாக வந்ததுக்கு அப்புறமும் அதே மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த பிட்புல் நாயினை வந்து ஒரு மோசமான நாயினம் கிடையாது. இதை வளர்க்க தெரியாமல் வளர்த்த மனுஷங்க தான் ஒரு மோசமான மனித இனம்.